ஓடி cricket lovers warm welcome to all. இன்னைக்கு டேல நடக்கிற தேர்ட் ரவுண்ட் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Vetri C C Udumalaipettai versus Unique C C. இதில் வந்து யூனிக் சிசி டாஸ் ஆன் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. வெற்றி சிசிலேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்ல வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் கிரி இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் அபி இருப்பார். இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. பவுலர் குரு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் அரௌண்ட் கார்ட்லேருந்து. இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் எட்டு ஓவர் மேட்ச், மூணு பவுலர் ரெண்டு ரெண்டு ஓவர் போட்டுக்கலாம். அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். Let's dive into the match. Here we go, first ball of the match. Good shot. ஸ்லாட்ல விழுந்த பால லாங் ஆன் தலைக்கு மேல பனிஷ் பண்ணிருக்காரு. இங்க ஒரு மேக்ஸிமம் த்ரூ the லைன்ல ஒரு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் கிரி. ஒரு மேசிவ் ஸ்டார்ட்டோட இந்த இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்றாரு. Good shot, good start. Ball number two, good shot. இங்க லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். நான் ஸ்ட்ரைக் இந்த பேட்ஸ்மேன் அபி இப்போ ஸ்ட்ரைக்கனுக்கு வந்திருக்காரு. அபி ஃபேஸ் பண்ற first one. Ball number three, ah good ball. இங்கே ஒரு லெக் கட் வேரியேஷனில் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே beaten. Ball number four, good shot. இங்கே கிரவுண்டோட அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிட்டுருக்கு. ஃபீல்டர் வந்துட்டார் மனோஜ், நல்லா சேவ். இங்கே ரெண்டு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இந்த பாலை டூ ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க. ஈஸி டூ ரன்ஸ் கிடைக்குது வெற்றி சிசி பால்ல. Ball number five, good shot. இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரனுக்காக அட்டம் இருக்கும். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். இந்த சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்க. Last ball of the first over, good shot. இங்கே ஒரு டிரைவ் ஆடிட்டு ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் கிரி. இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over Vetri C C eleven for no loss ஆடிருக்காங்க. First ஓவரை டீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே செகண்ட் ஓவர் போட பவுலர் ஒயிட் கார்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவர் போகிற first one White Karthi to Giri. Good shot, goes for ஒரு மைட்டி ஹிட். இங்கே ஒரு ஆறு, பெரிய ஆறு எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் கிரி. அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது மேக்ஸிமம். பால் நம்பர் டூ, இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிட்டு இருக்காங்க ஃபீல்டர் மனோஜ். இங்கே டூ ரன்ஸ் ஓடிட்டு இருக்காங்க. குட் பேக்கப். இங்கே டூ ரன்ஸ் கிடைக்குது இந்த பால்ல. பால் நம்பர் த்ரீ, இங்கே ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடி இருக்காங்க. பால் நம்பர் ஃபைவ், அங்கே எச் நல்லா ஸ்டாப். இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. Last ball of the second over, அங்கே edge, chance for good taken. அங்கே ஃபீல்டர் நவீன் பாபு சூப்பராக டேக் பண்ணிட்டாரு. இங்கே பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் ஒயிட் கார்த்தி. கிரி ஏழு பால்ல பதினேழு ரன் ஆடிந்தாரு. அதில் ரெண்டு மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருக்காரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. At the end of the second over twenty one for one ஆடி இருக்காங்க வெற்றி சிசி. இங்கே தேர்ட் ஓவர் போட நியூ பவுலர் நவீன் பாபு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Naveen Babu to Abhi first one. இங்கே ஒரு நல்ல ஃபிளிக், சான்ஸ் ஃபார் ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு single. Striker new batsman Gopi வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one. Ball number two, good shot. இங்கே ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க வெற்றி சிசி. கிரி அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் the mark போயிருக்காரு. பால் நம்பர் ஃபோர், அங்கே ஸ்லோ ஒன் எடுத்துட்டு வந்து பேட்ஸ்மேன் டிசீவ் பண்ணியிருக்காரு. இங்கே பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் போட்டிருக்காரு bowler Naveen Babu. Ball number five, good shot. இங்கே கிரவுண்டடாக அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிட்டு இருக்கு. நல்ல ஸ்டாப். இங்கே டூ ரன்ஸ் ஓடி இருக்காங்க விக்கெட்டில். ஈஸி டூ ரன்ஸ் கிடைக்கிது வெற்றி சிசி போர்டில். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். இந்த பால் ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிட்டு இருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over Vetri C C twenty seven for one ஆடி இருக்காங்க. இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் அபீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right hand bowler around the கார்ட்லேருந்து. First one Abis to Abhi. இங்கே எட்ஜ் ஆ மிஸ் பண்ணிட்டாரு. இங்கே பவுண்ட்ரி, எட்ஜில் ஒரு பவுண்ட்ரி எடுத்துகிட்டு வராரு பேட்ஸ்மேன் அபி. அவர் பேட்லேருந்து இன்னும் பெரிய ஷாட் எதுவும் வரல. இனிமேல் வருமா பார்க்கலாம். பால் நம்பர் டூ, இந்த பால் ஃபுல்லராக வந்தார். டவுன் the leg வந்திருக்கீங்க, beaten. Ball number three, good shot, chance for இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number four, good shot, chance for one பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க வெற்றி C C. Ball number five, good shot. இங்கே கிரவுண்டடாக போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ரனுக்காக அட்டம் இருக்கான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the fourth over, good shot, chance for கையிலேயே போயிருக்குங்க. அங்கே good take and Manoj fielder சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. At the end of the fourth over thirty four for two ஆடி இருக்காங்க. ஓவருக்கு எட்டு ரன் ரன் ரேட்டில் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட பவுலர் நவீன் பாபு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது over Naveen Babu to Abhi. First one, good shot, chance for two பவுன்ஸில் fielder கைக்கு போயிருக்கீங்க. ஒரு சிங்கிள். ஆஃப்டர் விக்கெட்டில் ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் ஆனந்த் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே ரிவர்ஸ் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு பவுண்டரி. ஆனந்த் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒரு நாலு ரன் அவர் டீம் ஸ்கோர் போர்டில் ஆட் பண்ணுறாரு. Ball number three, down the run போய் எங்கேயோ தூக்கி அடிச்சிருக்காரு. கோஸ் ஃபார் ஒரு ஹுமாங்கஸ் ஒன். இங்கே ஒரு மேக்ஸிமம் வெளியவே தூக்கி கடாசி இருக்காரு ஆனந்த். அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு பத்து ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு. Good shot. Last ball wide போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் ஷாட், கவர்ஸ்ல தூக்கிட்டு இருக்காரு. கோஸ் ஃபார் மேக்ஸிமம். ஃபிளாட்டா ஒரு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு batsman Anand. Back to back ரெண்டு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற மூணு பாலே ஒரு ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு பதினாறு ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு.
Ball number five, ah chance for catch on பார்த்தா நோ மேன்ஸ் லேண்டில் வந்திருக்கு. குட் ஃபீல்டிங். இங்கே ஒரு single. Last ball of the fifth over. அங்கே ஃபுல் டாஸ் பாலாக வந்திருக்கு. Umpire call no ball signal வந்திருக்கு. லாஸ்ட் பால் வேஸ்ட்டுக்கு மேலே வந்ததுனால நோ பால் சிக்னல் வந்திருக்கு. Free hit ball, full toss ball goes for humongous one. இங்கே கோவாவில் வர மூணாவது மேக்ஸிமம் எக்ஸ்பென்சிவாக மாற்றிருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும். At the end of the fifth over sixty for two ஆடி இருக்காங்க வெற்றி சிசி. இங்கே ஆறாவது ஓவர் போட பாலர் ஒயிட் கார்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது over. Ball number two, White Karthi to Anand. Good shot, goes for mighty hit. இங்கே ஒரு பெரிய மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வர்றாரு பேட்ஸ்மேன் ஆனந்த். அவர் கிளியர் பண்ணுற மூணாவது maximum. Last ball no ball போட்டிருந்தாரு. ஃப்ரீ ஹிட் பால் இருக்க போது. Ball number three, good shot, goes for கையிலே போயிருக்கு. Not out signal வந்திருக்கு. ஃப்ரீ ஹிட் பால் கைக்கு அடிச்சதுனால not out signal வந்திருக்கு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number four, good shot. ஸ்லாட்ல வந்த பாலால் நேருக்கு நேராக பனிஷ் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு மேக்ஸிமம். அபி பேட்லேருந்து வர ரெண்டாவது மேக்ஸிமம். ஃபர்ஸ்ட் ரெண்டு விக்கெட்டுக்கு அப்புறம் நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும். Last ball of the over, good ball. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டு இந்த ஓவரை கம்ப்ளீட் பண்ணுறாரு பாலர் ஒயிட் கார்த்தி. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the seventh over Vetri C C seventy four for two ஆடி இருக்காங்க. ஏழாவது ஓவர் போட்ட பாலர் அபிஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது over first one, good shot, chance for no man's லேண்ட்ல வந்திருக்கு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. Ball number two, Abis to Abhi. Good shot. இங்கே ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டாயிரம் ரன் பார்த்தா இங்கே சிங்கிள் மட்டும்தான். Ball number three, good ball. இங்கே சான்ஸ் ஃபார் ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடி இருக்காங்க. Last two, good பால். நல்ல லைனில் இழுத்து போட்டார் ஃபேசியா. இங்கே பீட்டன். தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலை போட்டிருக்காரு பவுலர் அபிஸ். யூனிக் சிசியில் இது வரைக்கும் புல் பேக் பண்ணி கொடுத்துருக்க ஓவராகவே இருந்திருக்கு. லாஸ்ட் அஞ்சு பால்ல வெறும் மூணு ரன் மட்டுமே போட்டு கொடுத்துருக்காரு bowler Abis. Last ball of the seventh over. Top எட்ஜில் போயிட்டு இருக்கு. Chance for under the ball இருந்தார். கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி பிடிச்சிருக்காரு. சேஃப் அண்ட் சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆச்சு. அந்த பார்ட்னர்ஷிப்பை முறியடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அபி இருபத்தி ஒரு பால் இருபத்தி மூணு ரன் ஆடிந்தாரு. ரெண்டு மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. At the end of the seventh over seventy seven for three ஆடி இருக்காங்க வெற்றி சிசி. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பவுலர் முத்துப்பண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Left arm bowler over the wicket இருந்து ஃபர்ஸ்ட் ஒன். ஆ நல்ல லைன். ஃபோர்த் ஸ்டெம் லைனில் ஒரு ஆஃப் கட் வேரியேஷனில் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே beaten. Ball number two, ஆ இங்கே எட்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப்புங்க அங்கே சரண் ஃபீல்டர். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். நான் ஸ்ட்ரைக் எண்டில் ரன் அவுட்டுங்க. நியூ பேட்ஸ்மேன் வந்தோடனே ரன் அவுட் மூலியமாக அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. Next one good shot, down the ground போய் விளாசிருக்காரு. இங்கே ஒரு மேக்ஸிமம், பெரிய மேக்ஸிமம் எடுத்துட்டு வராரு பேட்ஸ்மேன் ஆனந்த். அவர் கிரியேட் பண்ணுற நாலாவது மேக்ஸிமம். லாஸ்ட் டூ அங்கே எட்ஜ் நோ மேன்ஸ் லேண்டில் வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் ஒரு பவுண்ட்ரி. இந்த ஓவரை கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக மாற்றிட்டு இருக்காங்க. ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு பத்து ரன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பதினோரு ரன் ஆகுது இந்த ஓவரில். Last ball of the first innings. அங்கே இன்டு the பாடின்னு நினைக்கிறேன். ஓவர் கம்ப்ளீட்னு கொடுத்துருக்காங்க. At the end of the first innings eighty nine for four ஆடி இருக்காங்க வெற்றி சிசி. நைன்டி ரன்ஸ் வந்து யூனிக் சிசிக்கு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தெட்டு பாலுக்கு தொண்ணூறு ரன் ஆடணும். ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. இந்த இன்னிங்ஸில் எஸ்பெஷலி ஆனந்த் மட்டுமே முப்பத்தெட்டு ரன் ஆடி இருக்காரு. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் தொண்ணூறு ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரதாப் இருப்பார். இந்த இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பவுலர் மாறி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right hand bowler over the விக்கெட்லேருந்து ball number one Mari to Prashanth. Ah first பாலே ஒரு டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் பிரசாந்த். அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் the mark போயிருக்காரு. நான் ஸ்ட்ரைக் இந்த பேட்ஸ்மேன் பிரதாப் ஸ்ட்ரைக்கினுக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு லீடிங் எஜ்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் குட் டேக்கன். இங்கே பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காங்க வெற்றி சிசி. பிரதாப் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கு போய் எட்ஜினால அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. யூனிக் சிசி இங்கே ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க. அவரோட விக்கெட்டில் ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் பூஞ்சித்தி சிவா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one ball number three Mari to Siva. Ah first ball into the body down the leg வந்திருக்கு. Beaten. Ball number four good ball. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலை போட்டிருக்காரு பவுலர் மாறி. ஒரு லெக் கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. Ball number five ah slower run எடுத்துகிட்டு வந்தாரு. சான்ஸ் ஃபார் பவுலர் தலைக்கு மேலே ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. Last ball of the first over. Ah good ball. இங்கே இன்டு the பாடி. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over Unique C C two for one ஆடி இருக்காங்க. இங்கே செகண்ட் ஓவர் போட பவுலர் கோபி வந்திருக்காரு. Gopi to Siva first one. Good shot. ஸ்லாட்ல வந்த பால் லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. Chance for good taken. Gopi அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. இங்க ஸ்ட்ரைட்டா கையிலேயே அடிச்சிருக்காரு. ஏர்லியாவே செகண்ட் ஒன்று லாஸ் பண்றாங்க யூனிக் சிசி. ரெண்டு விக்கெட் ஏர்லியாவே லாஸ் பண்ணிட்டாங்க. இனி வர போற பேட்ஸ்மேனாவது பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி கொண்டு போனா மட்டுமே டார்கெட்டை நோக்கி போக முடியும். பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். அவரோட விக்கெட்ல ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் முத்துப்பாண்டி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன். அங்க ஒரு டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளா மாத்துறாரு பேட்ஸ்மேன் முத்துப்பாண்டி. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் the mark போயிருக்காரு. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் ஷாட். இங்க கவர்ஸ்ல கேப்ல போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் நல்ல ஃபீல்டிங். இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். மூணு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. Ball number four Good shot, chance for no man's வந்திருக்கு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. Last ball of the second over. Ah good ball. இங்கே ஒரு லெக் கட் வேரியேஷன் எடுத்துட்டு வந்தாரு. தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டு இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்றாரு bowler Gopi. At the end of the second over Unique C C six for two ஆடி இருக்காங்க. ஓவருக்கு மூணு ரன் ரன் ரேட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இங்கே தேர்ட் ஓவர் போட பாலர் மாறி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர் பால் நம்பர் ஒன். ஆ நல்லா பவுன்ஸ் எடுத்துட்டு வந்தாரு. இங்கே டிஃபென்ஸ் மட்டுமே போயிருக்காரு. Good ball. Ball number two. Ah good ball. இங்கே டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாங்க Unique C C. Ball number three. இங்கே edge, chance for good taken. Gopi ரெண்டு பெரிய பேட்ஸ்மேனோட கேட்ச் எடுத்திருக்காரு. இங்கே தேர்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க Unique C C. Prashanth gone for two. Unique C C third wicket loss பண்ணுறாங்க. After the wicket loss second new batsman Charan வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஆ இந்த பால் எட்ஜ் ரன் கான். இங்கே தொடர்ந்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் மாதிரி. அவர் பிக் பண்ற மூணாவது விக்கெட். ஃபோர்த் ஒன்னா ஏர் லெவல் லாஸ் பண்றாங்க Unique C C. After the wicket loss second new batsman Ajith வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன். ஆ டிஃபென்ஸ் போயிருக்காரு. இங்கே சான்ஸ் ஃபார் ரன் அவுட்னு பார்த்தா அம்பையர் கால் not out வந்திருக்கு. இங்கே டாட் இந்த பால்ல. Last ball of the third over. Good ball. நல்லா ஸ்டாப். இங்கே பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் போட்டு இந்த ஓவரை கம்ப்ளீட் பண்றாரு பவுலர் மாதிரி. ரெண்டு ஓவர் போட்ட மாதிரி வெறும் மூணு ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. நல்ல ஓவர் அவர் சைட்லேருந்து. At the end of the third over seven for four ஆடி இருக்காங்க யூனிக் சிசி. நாலாவது ஓவர் போட பவுலர் இன்பா வந்திருக்காரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலு ஒரு மேக்ஸிமம், ஃபிளாட்டா ஒரு மேக்ஸிமம் எடுத்துட்டு வராரு batsman Muthupandi. Good shot. Ball number two. Good ball. இங்க ஒரு லெக் கட் வேரியேஷன் எடுத்துட்டு வந்தாரு. பீட்டன். பால் நம்பர் ஃபோர். இங்க லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் இந்த விக்கெட்ல ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. Ball number five. Good shot. இங்க கிரவுண்டோட அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிங்க. ஒரு புல் ஷாட்ல ஈஸியா ஒரு பவுண்டரி கிடைச்சிருக்கு. ரெண்டு ஃபீல்டர் இருந்தாங்க, கன் மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால ஒரு பவுண்டரி ஆட் ஆகுது யூனிக் சிசி போர்டில். Last ball of the over. Good shot. ஸ்லாட்ல விழுந்த பாலை நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. கோஸ் ஃபார் மேக்ஸிமம். முதலும் சிக்ஸ் முடிவும் சிக்ஸ்னு முடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன் அஜித். இந்த சிக்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At end of the fourth over Unique C C twenty four for four ஆடி இருக்காங்க. ஆறு ரன் ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் இருபத்தி நாலு பாலுக்கு அறுபத்தி ஆறு ஆடணும். அஞ்சாவது ஓவர் போட்ட பால் கோபி வந்திருக்காரு. First one Gopi to Muthupandi. Good shot. Full டாஸாக எடுத்திருக்காங்க. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number two. Good shot. Point தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு. இங்கே ஒரு மேக்ஸிமம், ஃப்ளாட்டாக ஒரு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் அஜித். அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது மேக்ஸிமம்.
Last two good shot. இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. Last ball of the fifth over. அங்கே எட்ஜ் விக்கெட்லேயே இன்றைக்கு சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுன்னு பார்த்தா ரன் அவுட்டுங்க. இங்கே ஃபிஃப்த் ஓவர் லாஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பேட்ஸ்மேன் இடையில ஒரு கோஆர்டினேஷன் இல்லாதனால விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க Unique C C. Out of விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ஒயிட் கார்த்தி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். இங்கே கிரவுண்டோட அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fifth over thirty two for five ஆடி இருக்காங்க யூனிக் சிசி. இன்னும் பதினெட்டுக்கு ஐம்பத்தெட்டு ஆடணும். ஆறாவது ஓவர் போட பவுலர் ஆனந்த் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Left arm bowler over the விக்கெட்லேருந்து first one நல்ல கட் ஷாட். அங்கே நல்ல ஸ்டாப். இங்கே ஃபீல்டர். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். பால் நம்பர் த்ரீ. அங்கே ஸ்லோ ஐரன் ஒரு ஆஃப் கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு bowler Anand. Ball number four. இங்கே ஃபோர்த் ஸ்டெம் லைனில் சூப்பராக வந்திருக்காரு. இங்கே பீட்டன். தொடர்ந்து மூணு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு bowler Anand. Last ball of the sixth over. Slow run எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இங்கே ஃபர்ஸ்ட் பால் மட்டுமே சிங்கிள் போயிருந்தாலும் அடுத்த அஞ்சு பால் நல்லா போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு bowler Anand. At the end of the sixth over thirty four for five ஆடி இருக்காங்க. இன்னும் பன்னெண்டு பாலுக்கு ஐம்பத்தாறு ரன் ஆடணும். ஏழாவது ஓவர் போட பவுலர் கிரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. லெஃப்ட் ஆர்ம் பவுலர்னு நினைக்கிறேன். ஓவர் the விக்கெட்லேருந்து first one good shot. Chance for கேட்சான்னு பார்த்தா ஆ கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. Ball number two good shot. இங்கே கேப்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி. அங்கே மிஸ்ஃபீல்ட்னால ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். ஆ ஸ்லோ ஒன். இங்கே பீட்டன் ஆயிருக்காரு batsman. Ball number five ah good ball. இங்கே ரன் அவுட்டுங்க. முத்துப்பாண்டி அவரோட விக்கெட் இங்கே முடிவுக்கு வருது. பதினெட்டு பாலில் பதினஞ்சு ரன் அடிந்தார். ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அவுட் ஆஃப் விக்கெட்ல ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் குரு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே ரிவர்ஸ் ஹிட்ல கனெக்ட் பண்ணிருக்காரு. குட் ஸ்டாப். இங்கே டாட். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the seventh over Unique C C forty for six ஆடி இருக்காங்க. இந்த மேட்சோட லாஸ்ட் ஓவர் போட பவுலர் ஆனந்த் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். பால் நம்பர் ஒன். ஆ ஸ்லோ ரன் எடுத்துட்டு வந்து பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணிட்டாரு. பீட்டன். பால் நம்பர் டூ. காலுக்குள்ளேயே வந்திருக்கு. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலை போட்டிருக்காரு bowler Anand. Ball number four. ஆ இங்கே ஒரு லெக் கட் வேரியேஷன், நல்ல வேரியேஷன் எடுத்துட்டு வந்திருக்காரு bowler Anand. Last ball wide போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும்.
அங்கே எட்ஜ் எட்ஜ் ரன் கான். இங்கே நாற்பத்தெட்டு ரன் வித்தியாசம் இந்த மேட்சை வின் பண்ணி வெற்றி சிசி குவார்டர் ஃபைனலுக்குள்ள என்ட்ரு ஆயிருக்காங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ரெண்டு ஓவர் போட்ட ஆனந்த் வெறும் நாலு ரன் மட்டுமே கன்சீட் பண்ணியிருக்காரு. முக்கியமான நேரத்தில் நல்லா புல் பேக் பண்ணி கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். பேட்டிங்லேயும் முப்பத்தெட்டு ரன் ஆடி இருந்தார். பவுலிங்லேயும் நல்லா கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காரு. இங்கே நல்லா தான் ஆடினாங்க. பவுலிங்கில் நிறைய ரன் கொடுத்துட்டாங்க. பேட்டிங்லும் ஏர்லியாக விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. அதனால இந்த மேட்சை லாஸ் பண்ணுறாங்க யூனிக் சிசி. இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for upcoming matches.